அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். சரித்திரம் காணாத சீமானின் உலக சாதனை, இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்க அரசியல்வாதிகள்லேயே அதிகமாக சாதனை படைச்ச ஒரு அரசியல்வாதியாக தற்போது சீமான் தான் இருந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இதற்கு முன்னாடி விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இடத்துல இருந்தாரு. விஜயகாந்த் திரைத்துறையில் இருக்கும்போதே அவருடைய ஆளுமை அப்படின்றது தமிழ்நாட்டு அளவில் ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக, கிட்டத்தட்ட எம்ஜிஆருக்கு நிகரான ஆளுமையாக இருந்துச்சு. ஆனால் விஜயகாந்தோட உடல்நலை குறைவு காரணமாக அவரை பார்த்தீங்கன்னா நிறைய ஊடகங்கள் கலாய்க்க ஆரம்பிச்சு, அதற்கு பிறகு அவர் இறந்த பிறகு தான் பார்த்தீங்கன்னா அவருடைய பெருமையை பாடிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் ஆரம்பத்தில் இயக்குனராக இருந்து அதற்கு பிறகு அரசியல்வாதியாக வந்து தற்போது முழு நேர அரசியல்வாதியாக மட்டுமே சீமான் இருந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்க நிலைமையில சீமானையும் பார்த்தீங்கன்னா விஜயகாந்தை எப்படி சித்தரிச்சு ஒரு நகைச்சுவை கதாபாத்திரமாக மாத்தினாங்களோ அதே மாதிரி சீமானையும் மாத்தணும் அப்படின்ற நோக்கத்துல நிறைய திமுக ஊடகங்கள் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு சீமான் ஏதாவது நிகழ்ச்சிகள்ல ஆவேசமாக பேசிட்டாரு அப்படின்னா அதையே 3 வாட்டி ரிப்பீட்டடா போட்டு போட்டு நிறைய கலாய்க்கிற மாதிரியான மீம்ஸுகளையும் போட்டு சீமான ஒரு நகைச்சுவை கதாபாத்திரமாக மாத்தணும் அப்படின்ற நோக்கத்துல பெரிதளவில் ஈடுபட்டு இருக்காங்க இந்த திமுக ஊடகங்கள். இது குறித்து பேசிய நிறைய இயக்குநர்கள், நடிகர்கள் கூட என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, விஜயகாந்தையும் ஆரம்பத்தில் இந்த மாதிரி தான் திமுக பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சீமானுக்கு பண்ண விட்டுறவே கூடாது, நம்ம சீமானை கைவிட்டுட்டா இனி ஒரு தலைவன் உருவாக வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு பெரிய நட்சத்திர அந்தஸ்து சீமானுக்கு கிடைச்சிருக்கிறதுக்கு முதல் முக்கிய காரணமே அவர் செய்திருக்கக்கூடிய சாதனைகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மக்களுக்கான போராட்டங்களை முன்னெடுக்கிறதன் மூலம் அரசாங்கத்தையே கதிகலங்க வைக்கிறது மட்டும் இல்லாம யாருமே கையில் எடுக்காத போராட்டங்களை சீமான் எடுத்து போராடி அதையே பார்த்தீங்கன்னா ஒரு சாதனையாகவும் பண்ணியிருக்காரு. இந்த வகையில சீமான் செய்த ஒரு பெரிய சாதனையாக இந்த குடிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றத பார்க்கப்படுது. இந்த ஒரு விஷயத்தை ஆரம்பத்துல கலைஞர் கூட கையில் எடுத்து போராட பயந்த ஒரு சூழல்ல ஒரு மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி இந்த போராட்டத்தை கையில் எடுத்து வெற்றிகரமாக இதை நிகழ்த்தியும் இருக்காங்க அப்படின்னும் போது இது ஒரு பெரிய சாதனையாகவே பார்க்கப்படுது. பொதுவாகவே தமிழ்நாட்டு ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு கூட இல்லாத ஒரு ஆளுமை சீமானுக்கு இருக்கு அப்படின்றத முதல்ல வரக்கூடிய விமர்சனமாகவே இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு பார்க்கும்போது, ஸ்டாலின் ஒரு மாநாடு நடத்துறாரு அப்படின்னா இந்த பக்கம் சீமான் ஒரு மாநாடு நடத்துறாரு அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 80% மக்கள் சீமானுடைய மாநாடை பார்க்கறதுக்கு தான் தயாராக இருக்காங்க அப்படின்னு ஒரு கணக்கு சொல்லுது. ஒரு முதல்வருக்கே இல்லாத ஆளுமை ஒரு மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கிறது வரலாற்றிலே இதான் முதல் தடவையாக இருக்கு அப்படின்னும், இதுதான் சீமான் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சாதனை அப்படின்னும் நிறைய அரசியல் விமர்சகர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு ஆளுமை சீமானுக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு உங்க கருத்துக்களை உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.